வணக்கம் நண்பர்களே. ஒரு 4 வயசு மதிக்கத்தக்க ஒரு சின்ன பையன். அவரோட 4 வயசுல அவரோட அம்மா வெளிநாட்டுக்கு போகிறாங்க, வேலைக்காக போகிறாங்க. போனவங்க 3 வருஷம் கழிச்சு, 3 வருஷம் வேலை செஞ்சு 3 வருஷம் கழிச்சு திரும்பி நாட்டுக்கு வராங்க. நாட்டுக்கு வராங்க, வீட்டுக்கு வர போகிறாங்க அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பில் அந்த சின்ன பையன் காத்துட்ருக்கிறான். அவனுக்கு வயசு 7 வயசு. இப்படி காத்துட்ருக்கிற அந்த எதிர்பார்ப்போட காத்துட்ருக்கிற அந்த சின்ன பையன், அதை போல் 3 வருஷம் சின்ன பையனை விட்டுட்டு போன அந்த கவலையோட இன்னும் பல எதிர்பார்ப்போட மகனை வந்து சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் அம்மா வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்க அந்த நேரத்துக்கு இடையில ஒரு பரிதாபமான சம்பவம் பதிவாகுது. அந்த சம்பவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இது இலங்கையில் நடந்த சம்பவம். இலங்கையில் மலையக பகுதியில் பதுளை அப்படிங்கிற மாவட்டத்தில் பசறை அப்படிங்கிற ஊரில் இருக்கிறவங்க தான் 3 வருஷமாக வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு வராங்க. சின்ன பையனை விட்டுட்டு. அவருக்கு இப்போ வயசு 7 வயசு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நாட்டுக்கு வராங்க. அந்த பெண்ணோட கணவர் அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்காக போயிட்டு கொழும்புக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு இடையில ஒரு பெரிய விபத்து நடக்குது. ஒரு பஸ் வந்து ஆட்டோ மேலே மோதுது. ஆட்டோவில் தான் அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஆட்டோ மேலே மோத ஆட்டோவில் வந்த 3 பேர், அந்த ஆட்டோவில் வந்த அந்த டிரைவர், அந்த பெண்ணோட கணவர், அந்த பெண், அந்த 3 பேருமே படு காயம் அடைகிறாங்க. அதே நேரத்தில் பஸ்ஸில் வந்தவங்களுக்கும் காயம் அப்படின்னு சொல்லப்படுது. பெரிதளவான பாதிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆட்டோவில் வந்த அந்த 3 பேருக்கும் பெரிய அளவில் காயம், பெரிய அளவில் சேதம் அப்படின்னு கூட சொல்லப்படுது. இதில் என்ன கவலை அப்படின்னு சொன்னால், அந்த வெளிநாட்டில் இருந்து வந்த அந்த பெண் 2 நாட்களுக்கு முன்னுக்கு உயிரிழந்திருக்கிறாங்க. வயசு 26 அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இவங்க தான் அந்த 4 வயசு குழந்தையை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போன அந்த பெண். எதிர்பார்ப்போடு பார்த்துட்டு இருக்கிற அந்த 7 வயசு சிறுவனுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம். அவங்க அம்மா வரும்போது உயிரோடு வரலை வீட்டுக்கு அப்படிங்கிறது தான். எவ்வளோ விபத்து நடக்குது, எவ்வளோ விபத்து உலகத்தில் பதிவாயிட்டு இருக்கு. ஆனால் இப்படியான விபத்து இப்படியான நேரத்தில் தன்னோட அம்மாவை பார்த்து 3 வருஷத்துக்கு மேலாகுது. எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்போடு இருந்திருப்பான் அந்த பையன். அதையெல்லாம் தாண்டி அம்மா நாட்டுக்கு வராங்க 3 வருஷம் கழித்து வேலை செஞ்சுட்டு, எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் வேலை செஞ்சுட்டு வருவாங்க, தன்னோட பிள்ளையை பார்க்கணும், தன்னோட குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இது எதுவுமே நடக்காமல் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப பரிதாபமான மரணம். அதை தாண்டி அந்த சின்ன பையனோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது யாராலையும் யோசிச்சு பார்க்க முடியாத ஒரு மனநிலையாக இருந்திருக்கும். இப்படியான மரணங்களும் இப்படியான விபத்துக்களும் எங்கேயோ ஒரு மூலையில் பதிவாகிட்டு வருது அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம். இது 3 நாட்களுக்கு முன்னுக்கு பதிவான ஒரு விஷயம். இந்த மரணம் ரொம்ப பரிதாபமான மரணமாக இருக்குது. இது பதுல்ல இருக்கக்கூடிய பசறை அப்படிங்கிற ஊரில் இவங்க சொந்த ஊர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த ஊரில் இருக்கிறவங்க தான் இந்த விபத்தில் சிக்கினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நிறைய எதிர்பார்ப்புகளோட நாட்டுக்கு வந்த அந்த பெண் உயிரிழந்து தான் வீட்டுக்கு திரும்புகிறாங்க. அந்த ஒரு கொடுமையான மரணமும் அந்த வீட்டுக்கு திரும்பின அந்த நேரத்தில் குடும்பத்துக்கு அந்த பரிதாபமான நிலையும் யாராலும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு நிலை தான். இப்படியான மரணமும் இப்படியான விபத்தும் யாரும் யாருக்குமே வரக்கூடாது அப்படிங்கிறது யோசிக்கிறது தான். ஆனாலும் இப்படியான ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு யோசிக்கும் போது எல்லாருக்குமே வருத்தம் தான். அதையெல்லாம் தாண்டி அந்த சின்ன பையனோட மனநிலை அப்படிங்கிறது தான் எல்லாரோட யோசனையாகவும் இருந்துட்டு இருக்கு. இது அந்த பிரதேசத்தில் பதிவானதுனால அந்த பிரதேசத்தை முழுக்க ஒரு கவலையான நிலைமை இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம்.